வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரயில்வே நண்பன் சிவா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு நடக்க போகிற, அதாவது இருபத்தி அஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து இருபத்தி ஒன்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடக்க போகிற R R B assistant loco pilot A L P exam வந்து நடக்க போகுது. அதற்கு தேர்வுக்கு போகும் போது என்னெல்லாம் கவனமுடன் எடுத்து செல்ல வேண்டும், எதையெல்லாம் தேர்வு அறைக்குள் அனுமதி கிடையாது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எக்ஸாம் போகும்போது கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்க வேண்டிய என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரயில் எக்ஸாமுடைய ஆர்ஆர்பி அபிஷியல் வெப்சைட்டில் வெளியிட்ட உங்களுடைய ஹால் டிக்கெட். உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும், உங்களுடைய நேம் இருக்கும், உங்களுடைய எந்த எக்ஸாம் சென்டர் அப்படிங்கிறதையும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எந்த டேட்டில் எந்த ஷிஃப்ட்டுன்னு பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் உங்களுடைய ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்துருப்பாங்க, என்ன உங்கள் லாங்குவேஜ் கரெக்டானு பார்த்துக்கோங்க. பக்கத்தில் நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் எது, அப்புறம் உங்கள் சிக்னேச்சர், இதெல்லாம் நீங்கள் அங்கே போய் நீங்கள் இது பண்ணால் போதும். அப்புறம் கீழே உள்ள இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டுறதுக்கான ஒரு இது இருக்கும். அந்த ஃபோட்டோ எந்த ஃபோட்டோ கொண்டு போகணுன்னா, நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணீங்களே, அதே ஃபோட்டோ கொண்டு வர கொடுத்துருப்பாங்க. Please paste here the colour photograph same as uploaded at the time of one time application அப்படின்னு இருக்கும். அதை அந்த கொண்டு போங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டைமுக்கு போகணும். இன்னொன்று, எக்ஸாம் ஹாலுக்குள்ளே உங்களுக்கு ஒரு இந்த கட்டம் இருக்கும் ஹால் டிக்கெட்டில், இந்த ஒரு நாலஞ்சு லைன் இருக்கும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு அங்கே டிஸ்பிளே ஆகும்னு அதை அப்படியே இங்கே எழுத சொல்லுவாங்க. அது அங்கே போய் எழுதுனா போதும். அதுக்கப்புறம் டைமிங் முக்கியம். உங்களுக்கு எந்த ஷிஃப்ட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஹால் டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாந்தேதி நவம்பர், இவருக்கு வந்து ஷிஃப்ட்டு ரெண்டு. ஷிஃப்ட் ரெண்டு அப்படிங்கும்போது டைமிங் பார்க்கணும். உங்களுக்கு ஹால் டிக்கெட் இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருப்பாங்க கிளியராக. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு அப்படின்னா நீங்கள் வந்து செவன் தேர்ட்டி டு எயிட் தேர்ட்டிக்குள்ளே இருக்கணும். நீங்கள் எயிட் தேர்ட்டிக்குள்ளே இருக்கணும். எயிட் தேர்ட்டி ஒன்றுக்கு போனாலும் அலௌடு கிடையாது. இது வந்து ஆன்லைன் எக்ஸாம்ங்கிறதுனால அந்த ரெஜிஸ்ட்ரேஷனே க்ளோஸ் ஆயிரும் அந்த டைமுக்கு அப்புறம் போனீங்க அப்படின்னா. ஸோ வந்து நீங்கள் ஏர்லியாக செவன் தேர்ட்டிக்கே உள்ளே போகிற மாதிரியே ஏர்லியாக பிளான் பண்ணி போய்க்கோங்க. செகண்ட் ஷிஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மணி டு பன்னெண்டு மணி வரைக்கும் உங்கள் ரிப்போர்ட்டிங் டைம். ஸோ நீங்கள் லெவன் டு லெவன் தேர்ட்டிக்குள்ளே உள்ளே இருக்க மாதிரி போயிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் த்ரீ பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் வந்து ரிப்போர்ட்டிங் டைம். நீங்கள் த்ரீ த்ரீ தேர்ட்டிக்குள்ளே போயிருங்க. இது போகிற எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா seventy five questions sixty minutes A L P பொறுத்தளவுக்கு. ஸோ வந்து டைம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வேணும் இதோட போக ஹால் டிக்கெட் கண்டிப்பாக கம்பல்சரி ஹால் டிக்கெட் எடுத்துக்கோங்க, ஃபோட்டோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டோட உங்களுடைய ஆதார் கார்டு கண்டிப்பாக எடுத்து போங்க. ஆதார் கார்டு சப்போஸ் அப்ளிகேஷன் பண்ணும்போது, அப்ளிகேஷன் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஆதார் வெரிஃபை கேட்டிருக்கும். அப்படி பண்ணவங்களும் கொண்டு போகணும், பண்ணாதவங்களும் உங்கள் ஆதாரை கையில் கொண்டு போங்க. இது ஒரு ஐடி ப்ரூஃபாக.
இல்லை ஆதார் ப்ரூஃப் போட எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரூஃப் கண்டிப்பாக கொண்டு போங்க. ஏன் அப்படின்னா ஏதாவது சின்ன அதில் மிஸ்டேக்ஸ் இருக்குது, அங்கே வச்சு ஏதாவது கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா இன்னொரு ஐடி ப்ரூஃப் ஏதாவது கொண்டு போகலாம். உங்கள் நேம்லேயோ உங்கள் ஃபாதர் நேம்லேயோ உங்கள் இதுலேயோ ஒரு சின்ன கரெக்ஷன் இருந்தால் கூட இன்னொரு ஐடி ப்ரூஃபை கையில் கொண்டு போகிறது ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னொரு ஐடி ப்ரூஃப் ஏதாவது, அதாவது உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸாக கூட இருக்கலாம், இல்லை அப்படின்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்போர்ட் ஃபோட்டோ கையில் ஒட்டினது போக ஒரு ஃபோட்டோவோ ரெண்டு ஃபோட்டோவோ கையில் வச்சுக்கோங்க. But not compulsory. Photo ஒட்டிட்டீங்க அப்படின்னா not compulsory, but கையில் கொண்டு போகிறது நல்லது. ஏதாவது அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம், சிஸ்டம் ப்ராப்ளம்னா சப்போஸ் உங்கள் ஃபோட்டோ ஒட்டி ஏதாவது அப்ளிகேஷன் ஃபில் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா தேவைப்படும். ஸோ வந்து not compulsory, but கையில் எக்ஸ்ட்ரா கொண்டு போங்க ஃபோட்டோ. ஆனால் கால் டிக்கெட்டில் ஒட்டணும். ஒட்டினது போக கையில் ஒரு ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோவோ கையில் வச்சுக்கோங்க, பாஸ்போர்ட் சைஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைமிங் சொன்னேன் ஆல்ரெடி, டைமிங்கை மேனேஜ் பண்ணி போய்க்கோங்க. அப்புறம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் பென் வந்து உள்ளே வந்து நம்ம கொண்டு போக தேவையில்லை. இருந்தாலும் ஒரு பெண்ணை பைக்கில் வச்சுக்கோங்க. அப்படியே இருந்தாலும் அங்கே எக்ஸாம் சென்டரில் உங்களுக்கு உங்களுக்கு ரப் சீட்டும் பென்னும் கொடுப்பாங்க. So no problem. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்னெல்லாம் உள்ள அலௌடு கிடையாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா mobile phone not allowed friends. அதாவது உங்களுடைய மொபைல் ஃபோனை எக்ஸாம் சென்டருக்குள்ளே எடுத்து போக முடியாது. நீங்கள் பேக்லேருந்து நல்லா லாங் ட்ராவல்ஸ் போவீங்க, ஃபோன் எடுத்து போவேன் அப்படின்னு போவீங்க, கொண்டு போங்க. எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் மொபைலை சுவிட்ச் ஆஃபோ சைலண்ட்லேயே போட்டு பேக் வச்சு கொடுப்பீங்க. பேக் வைக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதுக்கு வந்து சேஃப்டி இல்லை. இருந்தாலும் நீங்கள் ரிஸ்கில் வச்சுட்டு போகலாம். உங்கள் ஃபோனை உங்கள் பேக்கில் வச்சுட்டு போங்க. எக்ஸாம் சென்டருக்குள்ளே அலௌடு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ச் அலௌடு கிடையாது. நார்மல் வாட்சோ இல்லைன்னா ப்ளூடூத் வாட்சோ எலக்ட்ரானிக்ஸ் வாட்ச் வந்து எதுவுமே அலௌடு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்து, ஒயர்லெஸ்ஸு, ஒயர் ஃபோன் எதுவுமே அலௌடு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெல்ட்டு வந்து போட்டு போகக்கூடாது. பெல்ட்டை வெளியே ரிமூவ் பண்ண சொல்லிடுவாங்க. ஸோ பெல்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எதுவுமே உங்களுக்கு not allowed. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமானது. இது போக உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாக டவுட் இருந்தால் கண்டிப்பாக தெரிவிங்க. எல்லோரும் எக்ஸாமில் நல்லபடியாக பண்ணுங்கள். அக்யூரசி ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எழுதுகிற எக்ஸாமில் அக்யூரசி உங்கள் அக்யூரசிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நூ எழுபத்தஞ்சு கொஸ்டினில் எனக்கு ஐம்பது தான் தெரியுது, நாற்பது தான் தெரியுது, இல்லை முப்பது கொஸ்டின் தான் ஆன்சர் தெரியுதுன்னா முப்பதுக்கு முப்பது மட்டும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அக்யூரசி இல்லாமல் அதான் இதான் தப்பாக போட்டு வந்தீங்கன்னா மைனஸ் மார்க்கு, நெகட்டிவ் மார்க் உண்டு. ஸோ அதனால் உங்களுக்கு இன்னும் மார்க் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அக்யூரஸியை மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நார்மல் செஷனில் உங்களுக்கு மார்க் அதிகமாக வரும். So accuracy plus time management ரொம்ப ரொம்ப முக்கியம். லென்த்தி கொஸ்டின் இல்லை கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டினை போய்கிட்டே இருங்க. கடைசியாக டைம் இருந்தால் அந்த கொஸ்டினை வந்து நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். ஸோ டைம் ரொம்ப முக்கியம். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்களும் ரயில்வேயில் என்னுடன் ஒரு ரயில்வே ஊழியராக பணியாற்ற, முக்கியமாக அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டாக பணியாற்ற வாழ்த்துக்கள். All the best for your examination. Good luck. நன்றி.